எனது தேவைகளை கொண்ட இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டத்திற்கு இருக்கின்ற இந்த Vasudevanallur இந்த மண்ணிலிருந்து நான் பேசுவதற்கு மிகவும் பெருமை அடைகிறேன். அதற்கு முன்னாடி இனமே உயிரின வாழ்ந்த இந்த சமுதாயத்துக்காண்டி எண்ணற்ற போராட்டங்கள் நடத்தி சிறை சென்ற நூற்றுக்கணக்கான வழக்குகளை பெற்று சிறை சென்று அவர் வாழ்நாள் முழுவதும் நீதிமன்றங்கள் படியவே உடல்நிலை சரியில்லாமல் இறந்த மாவீரன் சண்முகையா பாண்டியன் அவர்களுக்கு இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் ஒரு 2 நிமிடம் ஒரு மௌன அஞ்சலி செலுத்திக்கிறோம். தயவுசெய்து எல்லாரும் அவருக்கு ஒரு 2 நிமிடம் அந்த மௌன அஞ்சலி எப்படி சுற்றி உள்ள ஒன்றிய கூட்டம், அந்த ஒன்றியத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் கூட்டம், அதுவே இத்தனை இளைஞர்கள் பெரியவர்கள் நீங்க எல்லாரும் வந்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமையடைகிறேன். இந்த கூட்டத்துக்கு வந்து தலைமையில இருந்து எந்த ஒரு ஏற்பாடும் முதல்ல, அதாவது இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எத்தனையோ கூட்டம் நடந்திருக்கோம் வச்சிருக்கோம், அதுல வந்து நேரடியா தலையிடுவோம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலயும் நம்ம கூட்டம் நடத்துனோம்னா தலைமையோட தலையீடு இருக்கும். ஆனா தலைமையோட தலையீடு இல்லாம இந்த தம்பி மாதிரி அன்பு தம்பி வல்லரசு பாண்டியன், கிருஷ்ணா முருகன் இவங்கெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்றாங்க. சரி, இவங்க பொறுப்புக்கு விட்டு பார்ப்போம், இவங்க என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். நாம நான் வந்து ஒரு அதாவது நாம எந்த ஒரு உதவியும் பண்ணாம இருக்கோம், இவங்க என்ன செய்தாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் கொடுத்த மாதிரி தான் இதை விட்டுருந்தோம். ஏன்னா உண்மையில எந்த மாநில பொறுப்பாளர்களுக்கும் இவங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னு யாருக்கும் தெரியாது, ஒரு சிலருக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா இவ்வளவு அழகா மிக சிறப்பான முறையில ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டுல ஒன்றிய செயலாளர் கூட தகுதி இல்லாத ஒரு சிலர் தலைவராக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவருங்கிற பேர்ல போவாங்க, அவங்க மட்டும்தான் போவாங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா, ஏன்னா மக்கள் செல்வாக்கு இருக்காது. ஆனா ஒரு ஒன்றியத்துல உள்ள ஒரு கூட்டத்துல வந்து பொறுப்பாளர்களை இவ்வளவு பேரை வச்சு ஒரு கூட்டம் நடத்துறது Vasudevanallur மட்டும்தான். அதை நினைச்சு அன்பு தம்பிகள் நினைச்சு நான் மிகவும் பெருமை அடைகிறேன்.
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அன்பு தம்பி ஸ்ரீராம், வடக்கு மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி முக்தா முருகன், வாஸ்தவ ஒன்றிய தொழிற்சங்க தலைவர் வல்லரசு, வடக்கு மாவட்ட தலைவர் அன்பு தம்பி சிரஞ்சீவி, ஒன்றிய இளைஞர் தலைவர் வருண் பிரசாத், துணை இளைஞர் தலைவர் மாரித்துறை, வாஸ்தவ ஒன்றிய தலைவர் செந்தில்குமார், வாசு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர். இவர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுறேன், உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை வந்து இந்த நேரத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நான் காலையிலே வரக்கூடியது தொடர்ந்து மக்கள் வந்து நம்முடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்து அனைத்து கிராமத்திலிருந்து தினத்தோறும் ஒவ்வொரு கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி தங்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்மகிட்ட சொல்வதற்காண்டி வந்து லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் வர முடியல. இந்த கூட்டத்தை கூட்டம் வந்து இப்போ அடுத்த கூட்டம் வந்து சிவகிரியில வந்து நம்ம அக்டோபர் 20க்கு பனவழி சட்டத்துல மிகப்பெரிய ஒரு கூட்டம் போடுறோம். நம்ம சமுதாயத்தில் எப்படின்னா தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு எப்படின்னா முப்பது விழா மாதிரி பண்றோம். அதற்கு ஒரு முன்னோட்டமா சிவகிரியில வச்சு ஒரு கூட்டத்தை வந்து நமது ஜமீன் ராஜா அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் எல்லாருமே பண்ணுவாங்க. விக்னேஷ் ராஜா அவர்களுடைய தலைமையில அங்க வந்து நடைபெற போகிறது. அதுல வந்து நம்மளுடைய மாநாட்டுக்கான நம்மளுடைய பொதுக்கூட்டத்துக்கான அத்தனை அறிவிப்புகளும் அதுல வெளியிடப்படும். இப்ப இங்க நம்ம பொறுப்பாளர்கள் Vasudevanallur உள்ள இந்த பொறுப்பாளர்கள் நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறதுனால உங்க எல்லாத்துக்கும் நம்ம ஒரு கட்டம் சொல்றேன். நமக்கான கோரிக்கைகள், நமக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த பிரச்சனை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் நீங்க எல்லாருமே வாரத்துல ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது இந்த சமுதாயத்தை பற்றி நீங்க சிந்திக்கணும். இந்த சமுதாய பிரச்சனைகளை பற்றி நீங்களா 5 பேர் 10 பேர் உட்கார்ந்து பேசணும். நம்ம அடுத்த கட்ட நகர்வு நம்ம எப்படி பண்ணலாம்? ஏன்னா ஒரு ஒன்றியத்துல இவ்வளவு பொறுப்பாளர்கள் சாதாரண விஷயம் கிடையாது. ஆளுங்கட்சியில தான் இவ்வளவு பொறுப்பாளர் இருப்பாங்க. ஒரு ஒன்றிய பொறுப்பாளர் அந்த ஒன்றியத்துக்கு இவ்வளவு பொறுப்பாளர் தான் நீங்க எல்லாம் இருக்கீங்க. அதனால இந்த Vasudevanallur ஒன்றியங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய மண்ணோட வரலாற்றையும் நம்மளுடைய மண்ணோட புகழையும் எவனுமே வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும் தான், நம்ம தான் கொண்டு போகணும். புரியுதா உங்களுக்கு? இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு வந்து போட்டு முதல் மண்ணு Vasudevanallur மண்ணு, முதல் மண்ணு. அதை நம்ம தான் கொண்டு போகணும். எப்பேற்பட்ட ஊர்ல நீங்க பிறந்திருக்கீங்க பத்தியா, அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு பத்தியா, அதனால அந்த நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும்.